பொங்கல் ரிலீஸ்லேயே மதகஜராஜா நம்பர் ஒன் இடத்த வந்திருக்கு. அதுதான் ரேஸில் முந்தி முதலிடத்தை பிடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட அந்த ஒரு ஆறு நாளில் அந்த படம் முப்பத்தஞ்சு கோடி ரூபா வசூலை குவிச்சிருக்கு. அதாவது பன்னெண்டு வருஷம் முன்னாடி வெறும் பன்னெண்டு கோடி ரூபாயில் உருவான படம் தான் இது. ஸோ மொத்த பட்ஜெட்டே அவ்வளோதான். அதாவது படத்துக்கான பட்ஜெட் ஒரு ஆறு ஏழு கோடி தான். அதுக்கு மேலே அந்த படத்து மேலே வாங்கின கடன், அதற்கான போராட்டங்கள்லாம் சேர்த்து ஒரு பன்னெண்டு கோடி தான் மொத்த செலவாயிருக்கு. அந்த பன்னெண்டு கோடியை வந்து ஜெமினி ஃபிலிம் சர்க்கியூட் வாங்கியிருந்த அந்த நிறுவனத்துக்கு வந்து இந்த படத்தை இப்போ வாங்கி ரிலீஸ் பண்ணது யாருன்னா பென்ஸ் மீடியா பிரைவேட் லிமிடெட். அந்த ஏசிஎஸ் அருண்குமார், அவர் ஏசி சண்முகத்தோட சன்னு. ஸோ அவர் தான் ஏற்கனவே வந்து சுந்தர் சியோட அரண்மனை ஃபோரையும் ரிலீஸ் பண்ணி நூறு கோடிக்கு மேலே வசூலை குவிச்ச படத்துங்கிற ஒரு பெரிய ஹிட் படத்தை கொடுத்தவர். அவர் தான் அந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணியிருந்தார். சுந்தர் சிக்காக சுந்தர் சி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால இந்த படத்தை வந்து பன்னெண்டு கோடி ரூபாய் கொடுத்து அந்த கடன் அடைச்சிட்டு இந்த ரிலீஸ் கொண்டு வந்தார். அந்த படம் பன்னெண்டு கோடிக்கு மேலே கலெக்ட் ஆச்சுன்னா வர்ற ப்ராஃபிட்டில் நம்ம ரெண்டு பேரும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத அக்ரிமெண்ட். அதாவது ஜெமினி ஃபிலிம் சர்க்கியூட்டுக்கும் இந்த பக்கம் பென்ஸ் மீடியா பிரைவேட் லிமிடெடுக்கும். ஆனால் அந்த பன்னெண்டு கோடியை கொடுத்து கடந்த சண்டே அன்னைக்கு, இந்த டுவெல்த் அன்னைக்கு இந்த படம் பொங்கல் ரேஸில் களமிறங்குனுச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு மூணு படம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு மூணு படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ முதல்ல மூணு படம் ரிலீஸ் ஆனதில் பார்த்தீங்கன்னா வணங்கானை தவிர்த்து கேம் சேஞ்சர் அண்டு மெட்ராஸ்காரன் ரெண்டுமே டே ஒன்னே வெளில போயிடுச்சு. அடுத்து வந்து வணங்கான் மட்டும் டஃப் கொடுத்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஃபோர்டீன்த் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காதலிக்க நேரமில்லை, தருணம், நேசிப்பாயா இந்த மூணு படம் பதினாலாம் தேதி வந்தது. அதுலேயும் காதலிக்க நேரமில்லை வந்து ஒரு ஏ சென்டருக்கான படம். இங்கே வந்து ஓரளவுக்கு இந்த ஏ கிளாஸ் ஆடியன்ஸ்க்கு புரிஞ்ச மாதிரி ரசிக்கிற மாதிரியான இருந்தது. அதர்வைஸ் பிசியில் கூட அந்த படம் பெருசாக பேசப்படலை. அதே போல் மற்ற ரெண்டு படங்கள் தருணம் ரீ ரிலீஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, தேட்டரே கிடைக்கல. அதுக்கப்புறம் நேசிப்பாயா ஓரளவுக்கு இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரீன் ப்ளே பெட்டராக இருந்தால் நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுச்சு. ஒரு புது ஃபீல் இல்லாதனால அந்த படம் பெருசாக போகல. ஸோ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த வணங்கான் அண்டு மதகஜராஜா ரெண்டும் தான் ஒரு வாரமாக அப்படியே இந்த அஞ்சு நாளாக போட்டியில் போயிட்டு இருந்தது. பட் இது பொங்கல் திருவிழா அப்படிங்கிறதுனால ஃபெஸ்டிவலுக்கான படம் அப்படின்னா அது மதகஜராஜா தான். வணங்கான் வந்து ஃபெஸ்டிவலுக்கான படமே இல்லை. ஸோ பாலா படம், அருண் விஜய் நடிப்பு அதெல்லாம் இருந்தாலும் இந்த பொங்கல் ரிலீஸ்க்கு ஒரு ஜாலியாக போயிட்டு வர படமாக அது இல்லை. அப்படிங்கிறதுனால ஒட்டுமொத்த ஆடியன்ஸும் கொண்டாடுற படமாக மதகஜராஜா மாறுனுச்சு. அதன் விளைவு வந்து அரங்கு நிறைந்த காட்சிகள், பல தேட்டரில் வந்து ஸ்க்ரீன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ரிலீஸே பண்ணாத இடத்துல இன்னும் அந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு ஹியூஜ் ரெஸ்பான்ஸ். இதோட விளைவு என்னாச்சு அப்படின்னாக்க உண்மையிலே வந்து இந்த படம் விஷாலுக்காக ஓடுதா, சுந்தர் சிக்காக ஒன்றுச்சா, இல்லை சந்தானத்துக்காக ஒன்றுச்சா அப்படின்னா உண்மையிலே சந்தானத்தோட வின்டேஜ் காமெடி அதை பார்க்கணுங்கிறது தான் ஒரு எயிட்டி பர்சன்ட் ஆடியன்ஸ் தேட்டருக்குள்ளே வந்தாங்க. அதுக்கு ஏன்னா அந்த மாதிரியான படங்களை தவிர்த்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆச்சு சந்தானம். அதனால அந்த ட்ராக்கை விட்டு மாறினதுனால அவரை திருப்பியும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அந்த கவுண்ட்டு கொடுக்குற ஒரு சந்தானத்தை திரையில திருப்பியும் பார்க்கணுங்கிறதுனால தான் இவ்வளவு ஹியூஜ் ரெஸ்பான்ஸ் அந்த படம் ஓணுச்சு. அதை தாண்டி சுந்தர் சியோட அந்த காமெடி ஸ்கிரிப்ட் அது வந்து ரொம்ப பக்காவாக எங்கேயுமே லாக் இல்லாமல் ஒரு பக்கா கமர்ஷியல் எலிமெண்ட்ஸோட கொடுத்துருந்தாரு. அதுவும் ஒரு வெற்றி காரணம். ஸோ விஷால் தேவையான இடத்துல கொஞ்சம் கலகலப்பு, இந்த பழைய விஷாலுங்கிறதுனால அந்த காமெடி கொஞ்சம் ஆக்ஷன் இருந்ததுனால அந்த படம் வந்து எல்லாருக்குமான படமாக அமைஞ்சுது. ஒரு மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டி கொடுத்துருக்கு. இப்போ இன்னைய வரைக்கும் முப்பத்தஞ்சுனா இன்னும் சனி ஞாயிறு சேர்த்தா ஐம்பது கோடியை டெஃபினட்டாக அந்த படம் கிராஸ் பண்ணிடும். அதையும் தாண்டி நூறு கோடி போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா வேறு படங்களே கிடையாது இருபத்தாறு வரைக்கும் அப்படிங்கிறதுனால இது இந்த படம் நல்லா இன்னும் கொஞ்சம் போயிட்டுருக்கு. இதெல்லாம் தாண்டி சந்தானம் ஏன் இது வரைக்கும் வெளில வரல? இந்த படத்தோட சக்ஸஸ் மீட் இன்னைக்கு சென்னையில் நடந்தது. அதில் Anjali, Vishal, music music director cum actor Vijay Antony, director Sundar C எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ஆனால் வந்து சந்தானம் கலந்துக்கல நிகழ்ச்சியில். அதே மாதிரி இந்த ப்ரொமோஷனுக்கும் சந்தானம் வரல. நடுவில் படம் ஹிட் ஆனதுக்கப்புறம் thanks பண்ணி ஒரே ஒரு வீடியோ மட்டும் ட்விட்டரில் போட்டிருந்தாரு. அதுவும் ரொம்ப பதினேழு செகண்ட் தான். ஸோ ஏன் சந்தானம் வரல? இந்த வெற்றியில் உண்மையிலே சந்தானம் பிடிக்கலையா அப்படின்னா உண்மையிலே வந்து சந்தானத்துக்குள்ளே என்ன ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா, இந்த மாதிரியான ஒரு வெற்றி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி வெளில வந்து இந்த வெற்றியை கொண்டாடிட்டார் அப்படின்னாலே மீண்டும் சந்தானத்தை பழைய மாதிரியே செகண்ட் ஹீரோவை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது என்னோட படம் இல்லை, இது பன்னெண்டு வருஷம் முன்னாடி நடித்த படம், இப்போ ரிலீஸ் ஆகி கொண்டாடுறாங்க. அப்படி தான் சந்தானம் பார்க்குறாரு. இல்லாட்டினா திருப்பும் அவரை மேலே ஏறினவரை கீழே இறக்கிடுவாங்க அப்படிங்கிற பயம் அவருக்கு இருக்குது. இப்போ வந்து சோலோ ஹீரோவாக பின்னிட்டு இருக்காரு. திருப்பி நம்மளை காமெடியன் ஆக்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் வந்து அவர் கலந்துக்கல. ஏன்னா இன்னொரு காம்படிட்டராக இருக்கக்கூடிய சூரி இன்னைக்கு வந்து மூணு ஒன்று நாலு படம் கொடுத்து அடித்து துவம்சம் பண்ணி மேலே போயிட்டே இருக்காரு. விடுதலை டூக்கு அப்புறம் அவரோட லெவல் வேற மாதிரி ஆகிப்போச்சு. இனிமேல் சூரி வந்து காமெடியன் கிடையாது, கதை நாயகனா தெரிய ஆரம்பிச்சிட்டார். அதனால் நம்மளும் அது மாதிரி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் மதகஜராஜாவோட ப்ரொமோஷனுக்கோ இல்லை இன்றைக்கி நடந்த சக்ஸஸ் மீட்டுக்கோ சந்தானம் கலந்துக்கலை. இதுதான் ரீசன். ஸோ அதை மேடையிலே சூசகமாக விஷாலும் சொன்னார். அதனால் இந்த படத்தை கொண்டாடுறாங்க மக்கள். ஸோ மதகஜராஜா படம் மக்களுக்கான படமாக வந்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. நன்றி.